ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைய பதிவு படித்ததில் பிடித்தது நீங்களும் தலைவனாகலாம். ஒருவர் தலைவனாவதற்கு நான்கு பகைவர்களை ஒழிக்க வேண்டும். முதலாவதான பகைவன் மனம். மனமே முதல் பகைவன். கண்டபடி அலையும் தகுதியே இல்லாமல் முடியாததை முடிக்க நினைக்கும் மனதை கட்டுப்படுத்தி பழகிவிட்டால் முதல் பகைவன் ஒழிந்தான். இரண்டாவது பகைவன் நாக்கு. ஆம், நாக்கு இரண்டாவது பகைவன். ஒருவன் காரணமின்றியோ அல்லது காரணமாகவோ திட்டினால் நாக்கை அடக்கி திருப்பி பேசாமல் அமைதியாக இருங்கள். அதற்குரிய பின் விளைவை இறைவன் பார்த்து கொள்வான் என விட்டுவிட வேண்டும். மூன்றாவது பகைவன் கோபம். ஆம், கோபம் மூன்றாவது பகைவன். கெட்ட செயல்கள் அனைத்திற்கும் திறவுகோல் கோபம்தான். ஒருவன் நம்மை எதிர்க்கும் போதும் நியாயத்துக்கு புறம்பாக நடக்கும் போதும் நமக்கு கோபம் வருகிறது. அப்படி கோபித்தால் அவனுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். கோபத்தை புறக்கணிப்பதன் மூலம் இறைவன் அருளை பெறலாம். நான்காவதான பகைவன் சைத்தான். ஆம், சைத்தான் நான்காவது பகைவன். மனதை, நாக்கை, கோபத்தை கட்டுப்படுத்தலாம் என நீங்கள் ஆசைப்படலாம். ஆனால் அவற்றை செய்ய விடாமல் தீமையின் பக்கம் உங்களை இழுக்கும் சக்தி சைத்தானுக்கு இருக்கிறது. அவனை தோல்வியுறச் செய்தால் போதும், தலைமை பண்புக்கு தகுதி உடையவர் ஆகிவிடலாம். என்ன மக்களே, நீங்களும் தலைவராகலாம் நினைத்தால். அடுத்த பதிவோடு மீண்டும் உங்களோடு. நன்றி.